ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் என்னுடைய நண்பர்களை மீட் பண்ணுறதுல எனக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது. ஸோ நம்மளுடைய லாஸ்ட் வீடியோவில் நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு நம்மளோட லைஃப்பை வந்து எப்படி டெவலப் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருப்போம். இன்றைக்கி நம்ம வீடியோ கொஞ்சம் மஜாவாக இருக்க போகுது. Because நம்மளுடைய கண்டென்ட் வந்து சிட்டி பேஸ் பண்ணி இருக்க போகுது. முக்கியமாக கோயம்புத்தூர் சிட்டியில் நான் எங்கெல்லாம் போய் என்ஜாய் பண்ணணும் அதை நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ண போகிறீங்க. இன்றைக்கி நாம் எதை பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா ஃபுட்டை பற்றி தான் நாம் இன்றைக்கி டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ விவசாயம் அழிய அழிய மக்கள் தொகை வந்து அதிகமாகிக்கிட்டே போகுது. ஸோ அப்படி மக்கள் தொகை வந்து அதிகரிக்க அதிகரிக்க உணவு தட்டுப்பாடு அப்படிங்கிறது இன்றைக்கும் அதிகரிச்சுக்கிட்டே தான் இருக்குது. ஸோ இன்றைக்கும் இந்தியா, China போன்ற நாடுகளில் பார்த்திங்கன்னா தொடர்ந்து வேகமாக வந்து மக்கள் தொகை அதிகரிச்சுக்கிட்டு இருக்குது. ஸோ நம்ம வந்து கேள்விப்பட்டிருப்போம், ஆப்பிரிக்கா போன்ற நாடுகளில் பார்த்திங்கன்னா அங்கே இருக்கிற மக்கள் வந்து உணவு இல்லாமல் பசியால் உடல் மெலிந்து தினமும் வந்து கொத்து கொத்தாக இறந்து போகிறத வந்து கேள்விப்பட்டிருப்போம். ஸோ அந்த மாதிரி ஒரு சூழல் வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவிலுமே கூட வந்து நடந்துக்கிட்டு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ ஒரிசா போன்ற இன்னும் சில மாநிலங்களில் வந்து மக்கள் தினந்தோறும் வந்து பசியால் வந்து உணவு இல்லாமல் இறந்துக்கிட்டு இருக்கிற ஒரு சூழல் ஏற்படுது அப்படிங்கிற மாதிரியும் சொல்கிறாங்க. ஸோ அதுக்கு என்ன ரீசன் அப்படின்னு நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ இன்னொன்று, வேறு எந்த முறைகளில் விவசாயம் வந்து அழிஞ்சிக்கிட்டு இருக்குது, அழிக்கப்பட்டுக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். பொதுவாக நாம் எல்லாருமே வந்து என்ன நினைக்கிறோம், இன்றைக்கி படித்து முடிச்சுட்டு ஒரு நல்ல ஒரு விவசாயம் அல்லாத ஒரு technology சார்ந்த ஒரு வேலை வாய்ப்புக்கு போய் தான் என்னுடைய ஃப்யூச்சரை வந்து நான் டெவலப் பண்ணிக்குவேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம எல்லோருமே ஒரு சொகுசான லைஃப்பை நோக்கி, நம்ம சிட்டி லைஃப்பை நோக்கி தான் நம்ம எல்லாருமே வந்து பயணிச்சுக்கிட்டு இருக்கோம் இன்றைக்கி. ஸோ விவசாயம் சார்ந்த வேலை வாய்ப்புகளையோ அல்லது விவசாயத்தை உற்பத்தி பண்ணுற வேலை வாய்ப்புகளையோ யாருமே வந்து இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்ட்டே காட்டுறதில்லை. ஏன்னா இன்றைக்கி ஒரு technology மோகத்தால் technology ரிலேட்டடான வேலைக்கு மட்டுமே போய் தன்னோட ஃப்யூச்சரை வந்து டெவலப் பண்ணிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு மோகத்தால் வந்து திரும்ப திரும்ப போயிட்டுருக்காங்க. ஒரு எக்ஸாம்பிள், ஒருத்தன் விவசாயம் செஞ்சு ஒரு மாதம் வந்து ஒரு ஐம்பதாயிரரூவா சம்பாதிச்சாலுமே கூட அவனுக்கான ஒரு மதிப்பு மரியாதையும் வந்து இந்த சமுதாயத்தில் வந்து கிடைக்கிறதில்ல. அவனை வந்து ஒரு மனுஷனாகவும் நம்ம மதிக்கிறதில்ல, ஒரு விவசாயி அப்படிங்கிற ஒரு அங்கீகாரமும் நம்ம வந்து கொடுக்குறதில்ல. என்னுடைய பர்சனல் லைஃப்பில் கூட நான் இந்த மாதிரி ஒரு பர்சனை வந்து நான் மீட் பண்ணியிருக்கேன். ஸோ எங்கள் கிராமத்தில் கொல்லிமலையில் பார்த்தீங்கன்னா ஒரு அண்ணன் படித்து முடிச்சுட்டு டிகிரி முடிச்சிருக்காரு. அவர் அவர் வேலை கிடைக்காம அவர்கிட்ட இருக்கிற நிலத்தை வச்சு இருபதாயிரம் முப்பதாயிரம்னு சம்பாதிக்கிறாரு, நல்லாவே சம்பாதிக்கிறாரு. ஸோ அப்படி இருந்தாலுமே அவர் வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னா, ஸோ நான் படித்து முடிச்சுட்டு காட்டில் இருக்கிறதுனால எனக்கு வந்து வேலை இல்லைன்னு நினச்சிக்கிட்டு யாருமே வந்து பொண்ணு தரதில்லை. ஸோ இன்னொன்று அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, அதெல்லாம் விடுறா, நம்மளுடைய அப்பா அம்மாவே என்ன சொல்கிறாங்க, நம்ம வந்து படித்து முடிச்சுட்டு வேறு ஒரு நல்ல வேலைக்கு தான் போகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நம்ம இதில் எவ்வளோ தான் நல்லா சம்பாதிச்சாலுமே கூட நம்ம விவசாயம் செய்கிறதுக்கான அந்த சூழல் இருந்தாலுமே கூட நம்ம வந்து சமுதாயத்தில் நமக்கான ஒரு ரெஸ்பான்ஸ் வந்து கிடையாது. நம்மளோட அப்பா அம்மாவே வேறு வேலைக்கு தான் போகணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் தான் நம்ம வந்து வளர்க்குறாங்க. ஸோ அந்த மாதிரி தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் அவர் சொல்கிறாரு. இன்றைக்கி நம்மக்கிட்ட எவ்வளோ தான் விவசாய நிலங்கள் இருந்தாலுமே கூட, விவசாயம் செய்வதற்கான சூழல் இருந்தாலுமே கூட, தன்னோட பிள்ளைகளை வந்து விவசாயம் செய்கிறதுக்கு வந்து இன்றைக்கி நிறைய பேர் வந்து அனுமதிக்கிறது இல்லை. என்ன அப்படின்னா, இன்றைக்கி இருக்கிற அந்த technology மோகத்தால் தன்னோட பிள்ளைகளை வந்து நல்லா படிக்க வச்சு விவசாயம் அல்லாத வேறு technology சார்ந்த மற்ற வேலைகளுக்கு வந்து பசங்க போனால் தான் அவங்களோட ஃப்யூச்சர் வந்து டெவலப் ஆகும். ஸோ அதுதான் அவங்களுக்கு வந்து பெஸ்ட்டு அப்படிங்கிற ஒரு மோட்டிவில் தான் வந்து எல்லாருமே இன்றைக்கி வந்து சிட்டி லைஃப்பை நோக்கி நம்ம போய்கிட்டு இருக்கோம். ஸோ இந்த மாதிரி தான் நம்ம எல்லோருமே வந்து கிராமத்திலிருந்து சிட்டி லைஃப்பை நோக்கி நம்ம technology மோகத்தால் வரும்போது என்ன ஆகும் அப்படின்னா, இன் ஃப்யூச்சரில் ஒரு நூறு பர்சன்டேஜில் ஒரு எண்பது பர்சன்டேஜ் பீப்புள் வந்து சிட்டி லைஃப்பை நோக்கி வந்துடுவாங்க. ஸோ அப்படி வரும்போது என்ன ஆகும் அப்படின்னா, ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் பீப்புளுக்கு ஒரு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் பீப்புள் தான் வந்து அந்த உணவு உற்பத்தி பண்ணி கொடுக்குற மாதிரி ஒரு சூழல் வந்து எல்லா நாடுகள்லேயும் வந்து ஏற்படும். ஸோ அப்படி ஏற்படும் போது என்ன ஆகும்னா, அதிகமான உணவு தட்டுப்பாடு வந்து ஏற்படும். கண்டிப்பாக நம்ம ஃப்யூச்சரில் ஒரு நாள் கண்டிப்பாக நம்ம உணவுக்காக போராடுவோம். ஸோ இன்றைக்கி ஆப்ரிக்காவில் அங்கே இருக்கிற மக்கள் பார்த்திங்கன்னா உணவு இல்லாமல் பசியால் உடல் மெலிந்து கொத்து கொத்தாக இறந்துக்கிட்டு இருக்கிற மாதிரி இன் ஃப்யூச்சரில் அந்த மாதிரி ஒரு சூழல் வந்து ஏற்படும். என்ன தான் நாம் ஒரு சொகுசான லைஃப் வந்து வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சிட்டி லைஃப்பை நோக்கி வந்தாலோ இல்லை technology மோகத்தால் விவசாயத்தை நம்ம வந்து புறக்கணித்தாலோ கண்டிப்பாக நம்ம வந்து மூணு வேளை சாப்பிடாம இருக்க முடியாது. ஸோ நம்ம என்ன தான் விவசாயத்தையும் விவசாயம் செய்பவர்களையும் ஏளனமாக பார்த்தாலும் நம்மளுடைய பொருளாதாரம் அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக ஒரு விவசாயத்தை சார்ந்து தான் இருக்கணும். ஏன்னா வெறும் technology சார்ந்து இருந்தால் கண்டிப்பாக நம்ம வந்து ஒரு அழிவை நோக்கி தான் நம்ம போய்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி தான் என்னை பொறுத்தவரையிலையும் அது தோணுது. ஏற்கனவே இந்த விவசாயம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ஒரு இடைத்தரகர்கள் மூலம் பார்த்திங்கன்னா பாதி விவசாயம் வந்து அழிக்கப்பட்டுக்கிட்டு இருக்குது. ஸோ இன்றைக்கி இருக்கிற இந்த technology மோகத்தாலையும் பார்த்திங்கன்னா இன்றைக்கி விவசாய பொருள்களுக்கு வந்து நல்ல விலை இருந்தாலுமே கூட, விவசாயம் செய்ய ஏற்ற சூழல் இருந்தாலுமே கூட, தன்னோட பிள்ளைகளை யாருமே பார்த்திங்கன்னா விவசாயம் செய்ய அனுமதிக்கிறது இல்லை, விவசாயத்தை நான் வந்து சொல்லித்தரது இல்லை. இன்றைக்கி கண்டிப்பாக இந்த சமுதாயத்தில் வந்து ஒருத்தன் படித்து முடிச்சுட்டு அவன் ஒரு technology சார்ந்த ஒரு வேலை வாய்ப்புக்கு போனால் தான் அவனை வந்து மதிக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு ஏற்றத்தாழ்வு வந்து இருக்கிறதுனாலே அதனாலேயும் பாதி விவசாயம் வந்து அழிஞ்சிக்கிட்டு இருக்குது. நாம் எல்லோருமே இன்றைக்கி இருக்கிற அந்த technology மோகத்தால் பார்த்திங்கன்னா நம்மளுடைய அடிப்படை தேவையான அந்த உணவை வந்து உற்பத்தி பண்ணுறதை விட்டுட்டு, விவசாயம் செய்கிறத விட்டுட்டு நம்ம வந்து அந்த பணத்தை மட்டுமே குறி வச்சு நம்ம சிட்டி லைஃப்பை நோக்கி நம்ம ஓடிக்கிட்டு இருக்கோம். ஸோ நம்ம என்றைக்கு அந்த விவசாயத்தை வந்து ஒரு வியாபாரமாக பார்க்க ஆரம்பித்தோமோ ஸோ அன்றைக்கே வந்து அந்த விவசாயத்தோட அழிவு வந்து தொடங்கியிருக்கும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஸோ இன்றைக்கி அந்த விவசாயிகள் விளைவிக்கிற அந்த உணவுப் பொருட்கள் மட்டும் இன்றைக்கி வியாபாரம் செய்யப்படலை. இன்றைக்கி அந்த விவசாயம் செய்கிற அந்த விவசாயிகளை வச்சையும் இன்றைக்கி வியாபாரம் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. தமிழ் பொக்கிஷம் சேனல் விக்கி அவர்கள் வந்து ஒரு நியூஸ் ஒன்று சொல்லியிருப்பார் China பற்றி. ஒரு ஐம்பது வருடங்களுக்கு முன்பு பார்த்திங்கன்னா China வில் ஒரு மிகப்பெரிய ஒரு பஞ்சம் வந்து ஏற்பட்டுச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவார். அப்போது பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற மக்கள் வந்து பசி பஞ்சம் பட்டினியால் உணவு இல்லாமல் வந்து ஒரு ஒன்றரை கோடி பேர் வந்து இறந்துட்டாங்க.
அப்படிங்கிற மாதிரி சொல்லுவார். இன்னொன்று, அங்கே இருக்கிற கவர்மெண்ட் வந்து அந்த மக்களுக்கு தேவையான உணவை வந்து அவங்களால வழங்க முடியல. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா விவசாயத்தில் ரொம்ப பின்தங்கி இருந்ததுனால அவ்வளோ பேர் வந்து இறந்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பார். ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு நாளைக்கு ஒரு அணையை கட்டி நீர்த்தேக்கங்களை உருவாக்கி விவசாயத்தில் நம்பர் ஒன்னாக வரணும் அப்படிங்கிற வந்து ஒரு குறிக்கோளாக வந்து எடுத்தாங்க. ஸோ இன்றைக்கி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு எண்பத்தி ஏழாயிரம் அணைகளை வந்து கட்டி இன்றைக்கி விவசாயத்தில் வந்து நம்பர் ஒன்னாக இருக்காங்க. அவங்களுக்கு தேவையான உணவை வந்து அவங்களே வந்து உற்பத்தி செஞ்சுக்கிறாங்க. மற்ற கண்ட்ரிக்கும் வந்து சப்ளை பண்ணுறாங்க. China பார்த்திங்கன்னா விவசாயத்துக்கும் technology க்கும் ஒரு ஈக்குவல் இம்பார்ட்டன்ஸ் வந்து கொடுக்குறாங்க. ஒன்லி technology மட்டுமே நம்பி இல்லை அவங்க. ஸோ இந்த மாதிரி நம்மளும் செஞ்சால் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை வந்து ஃப்யூச்சரில் வந்து வராமல் தடுக்க முடியும். நாம் எல்லோருமே விவசாயத்தை வந்து ஒரு வியாபாரமாக பார்க்காம அதை வந்து ஒரு கடமையாக நம்ம பார்க்கணும். ஸோ நமக்கு தேவையான உணவை வந்து நம்மளே வந்து உற்பத்தி செய்யணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் எல்லோருமே கண்டிப்பாக விவசாயம் செஞ்சால் மட்டும்தான் China ஏற்கனவே சந்தித்த அந்த மிகப்பெரிய பஞ்சம் மாதிரி நம்மளும் ஃப்யூச்சரில் வந்து ஒரு உணவு தட்டுப்பாடு இல்லாமல் நம்ம கண்டிப்பாக ஒரு நல்லா வாழ முடியும் அப்படிங்கிறத கண்டிப்பாக எல்லாருமே உணரணும். ஸோ அப்படிங்கிறதுக்காண்டி தான் இந்த ஒரு டிஸ்கஷன். ஸோ இது முழுக்க முழுக்க என்னோடய பார்வையில் நான் வந்து டிஸ்கஷன் பண்ணியிருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த ஒரு தகவல் வந்து உங்களுக்கு ஒரு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ நீங்கள் இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நண்பர்களே, மீண்டும் இன்னொரு நல்ல பதிவோடு என்னுடைய நண்பர்களை வந்து நான் மீட் பண்ணுறேன். Bye friends.